அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பை சுட்டிக்காட்டி இந்த அமைப்பை பின்பற்றலாமா அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், உலகத்தில் எந்த ஒரு அமைப்பை நாங்கள் பின்பற்றலாம், அவர்களோடு அங்கத்துவமாக இருக்கலாம், அவர்களுடைய செயற்பாடுகளில் நாங்கள் உறுதுணையாக இருக்கலாம், அவர்களோடு சேர்ந்து நாங்கள் தௌவா பணி செய்யலாம். மார்க்கத்தில் அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த அமைப்பு அல் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய அமைப்பில் இருக்க வேண்டும். உதாரணமாக அவர்கள் சொல்லக்கூடியது அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் உவப்பாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் இரண்டு விடயங்களை விட்டுச் செல்கிறேன், தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பீமா. அந்த இரண்டு விடயங்களை விட்டுச் செல்கிறேன், அதை பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அதில் ஒன்று அல்லாஹ்வினுடைய வேதமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளும். அப்போ இந்த அடிப்படையில் ஒரு அமைப்பு இருக்கிறது, முழுக்க முழுக்க அல் குர்ஆன் சுன்னாவுக்கு உவப்பாகத்தான் எல்லா விடயங்களையும் சொல்கிறது. அவருடைய தௌவா பணி எழுத்துக்கள், பேச்சுக்கள், அவருடைய மாநாடுகள், உரைகள் எல்லாம் இதை ஒட்டியதாக இருக்குமாக இருந்தால் அவர்களோடு நாங்கள் பின்பற்றி நடக்கலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கை எச்சரித்திருக்கிறார்கள், அல்லாஹும் அல் குர்ஆனை எச்சரித்திருக்கிறார். அதே போன்று பித்அத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள், மன் அஹதத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் இந்த மார்க்கத்தில் இல்லாத விடயங்களை உருவாக்குகிறார்களோ அது மறுக்கப்பட வேண்டியவை, நிராகரிக்கப்பட வேண்டியவை என்று தெளிவாகவே சொன்னார்கள். அதே போன்று ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை அழைப்பார்கள், மறுமை நாளில் அஸ்ஹாபி அஸ்ஹாபி என்று அழைப்பார்கள். அப்போது நபி அவர்களுக்கு சொல்லப்படும், நபியே இன்னக லா தத்ரி மா அஹ்தசு பாதக், உனக்கு பின்னால் இவர்கள் என்ன புதுமைகளை உருவாக்கினார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படும் என்ற செய்தியெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அதனால குர்ஆனும் சுன்னாவுக்கும் உவப்பாக எந்த ஒரு அமைப்பு சொன்னாலும் அதை நாங்கள் பின்பற்றலாம். எந்த ஒரு தனிநபர் அதை சொன்னாலும் அவரோடு நாங்கள் சேர்ந்து தௌவா பணி செய்யலாம், அவர்களோடு நாங்கள் சேர்ந்து பழகலாம். அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. என்றைக்கு அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணாக நடக்கிறார்களோ, அவருடைய கொள்கை தெளிவாக அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நாங்கள் பின்பற்றக்கூடாது. இதுதான் உண்மையான ஒரு இஸ்லாமிய சட்டமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் ஆரம்பத்திலும் சொல்லியிருக்கிறோம், ஒருவர் மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு கட்டாயம் ஒரு அமைப்பில் இருக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் கிடையாது. இது இன்றைக்கு உலக நடைமுறையில் ஒரு தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக அல்லது எங்களுடைய சேவைகளை மேலும் மேலும் விஸ்தரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவோடு நாங்கள் சேர்ந்து நடக்கிறோம். அல்லாஹு தஆலா ஒரு இடத்திலே இதை சுட்டி காட்டுகிறான், உங்களுடைய ஒரு சாரார் இருக்கட்டும், அவர்கள் யஅ்முரூன பில் மௌரூஃபி, நன்மையை கொண்டு ஏவார்கள், வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை விட்டும் தடுப்பார்கள், உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தஆலா மிக தெளிவாக அல் குர்ஆனும் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு சாரார் என்று அல்லாஹு தஆலா ஒரு சமூகத்தை சொல்லி காட்டுகிறான். அப்போ அதனால் இப்படியாக சில அமைப்புகள் இருப்பது, இப்படியாக சில வழிமுறைகளை கொண்ட தலைவர்கள், அதே போன்று தாயிக்கள் இருப்பது ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். எனவே நாங்கள் அவர்களோடு இருந்து பழகுவது அல்லது இப்படியான அமைப்புகளோடு சேர்வது எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து இன்ன இன்ன அமைப்புகள் தான் சரியாக செய்கிறது, இன்ன இன்ன அமைப்புகள் பிழையாக செய்கிறது என்று நாங்கள் விலாவாரியாக சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட சில இயக்கங்களை நாங்கள் சுட்டிக்காட்டலாம். உதாரணமாக ஷியாக்கள், ஹவார்ஜீன்கள், அதே போன்று கபறுகளை வணங்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் சிலர் இருக்கிறார்கள். இப்போ இவர்களை நாங்கள் குறிப்பிட்டு சொன்னாலும் கூட, ஆனால் எல்லா இயக்கங்களையும் நாங்கள் விலாவாரியாக சொல்ல முடியாது. அது சொல்லுவதும் எங்களுடைய பணி கிடையாது. நாங்கள் பின்பற்றுகிற போது என்றால் இன்றைக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு சில இயக்கங்கள் தான் இருந்துச்சு. இன்று அதாவது மலிந்து காணப்படுகிறது. சந்தைகளில் எப்படி வியாபார பொருட்கள் இருக்கிறதோ அதே போன்றுதான் இன்றைக்கு அமைப்புகளும் மலிந்து காணப்படுகிறது. அதனால் வந்து இன்று நாங்கள் விலாவாரியாக இந்த அமைப்புகளுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எனவே அது எங்களுடைய பணியும் அல்ல, அது எங்களுடைய தௌவா பணியினுடைய இலக்கும் கிடையாது. தனிநபர்களை நாங்கள் சுட்டி காட்டுவதும் அவ்வளவு ஆரோக்கியமானதாக இல்லை. எனவே நீங்கள் ஒரு அமைப்பை நீங்கள் கண்டால், ஒரு தாயியை கண்டால், ஒரு கட்டுரையை கண்டால் அல்லது ஒரு உரையை கண்டால் நீங்கள் கேளுங்கள், நீங்கள் அதை வாசியுங்கள், நீங்கள் அதனை உணர்ந்து கொள்ளுங்கள். இது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரண் இல்லாமல் இருக்கிறதா என்றால் அதை பின்பற்றலாம். அதில் எந்த மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பை சுட்டிக்காட்டி இந்த அமைப்பை பின்பற்றலாமா அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால்,